வணக்க நண்பர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உண்மையிலே எனக்கு ஒரு சின்ன காய்ச்சல், இருமல், தொண்டை கரகரப்பு, இச்சிச் எல்லாம் வந்துட்டுது. அதனால் வீடியோ போடலாம் போயிட்டுது. என்ன செய்திகள்?
ஸ்ரீலங்கா செய்தியா உலக செய்தியோ ஏதோ இப்போ செய்தி ஸ்ரீலங்காவில் போய் கொண்டிருக்குது. பிரச்சனைனா வெள்ள நிவாரணங்கள், வெள்ளங்கள், நாமல் ஒரு பக்கம், அரசியல்வாதிகள் ஒரு பக்கம், அரசாங்கத்தை விமர்சிக்கிறதும், தாங்கள் இருந்தால் நல்லா செய்திருப்ப வேண்டும், எதிர்கட்சிகள் தங்கள்கிட்ட பொறுப்பை தர சொல்லியும் அனுராமையில் வழக்கு போடுறது கண்டு ஒரு பக்கமும், இதுக்கு மக்களின் ஆதரவு ஒரு பக்கம் அனுராக்கும்.
ம்
இதால் இதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. இந்த இவ்வளோ பெரிய அழிவுக்கு பிறகும் இலங்கை நின்று பிடிக்குது ஓரளவு.
ம்
உலக நாடுகளுடைய ஆதரவும் மக்களுடைய ஆதரவும் கூட ஒரு பக்கம். வெள்ளத்துக்கு பிறகு வந்த இழப்பீடுகளும் அதுக்கு மக்களுடைய ஆதரவும் எதிர்கட்சிகள் அதுக்குரிய தங்களுடைய எதிர்ப்பையும் தங்கள்கிட்ட தந்திருந்தால் தாங்கள் அதை பொறுப்பை வடிவாச்சு எதிர்ப்போம் என்றும், அவர்கள் இருக்கிற காலத்தில் ஒரு பிரச்சனையுமே இல்லாத மாதிரியும், அனுர ஆட்சிக்கு வந்த அப்புறம் தான் வெள்ளம் வந்து இவ்வளவு அழிவு வந்ததும் தாங்கள் எல்லா நிவாரணமும் சரியாக செய்த மாதிரி ரணிலுரா நாமலுரா கம்ப்ளைண்ட் இதுதான் நடக்குது.
உண்மையிலே என்னால் கதைக்க ஆர்வமாக இருந்தாலும் கதைக்க இல்லாதபடி தொண்டடமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் சொல்கிறத பார்க்க எதிர்கட்சிகள் தாங்கள் இப்போ இருக்கிற அரசாங்கத்தை விட மிகவும் சிறப்பாக இந்த நிவாரண பணிகளை செய்திருப்போம்னு சொல்கிறார்கள். எதிர்கட்சிகள் அப்படி தான் சொல்வார்கள், அவர்களில் குறைய சொல்ல இயலாது. ஏனென்றால் அனுரா அரசாங்கமும் எதிர்கட்சியாக இருந்தால் இப்படி தான் சொல்லியிருப்பார்கள். ஆகவே அதை அவர்களுடைய கதையை ஒரு பக்கத்தில் விட்டுட்டு இன்று விமல் வீரவம்ச அவர்கள் வரும் ஏப்ரல் மாதம் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அளவில் மக்கள் வீதிக்கு இறங்கி போராட ஆரம்பிப்பார்கள். பொருளாதார பிரச்சனை நாட்டை அமுக்கும் என்று ஒரு ஆரூடம் சொல்லியிருக்கிறார். சில உண்மைகள் அதில் இருக்குமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. ஏனென்றால் கோவிட் டைமில் இங்கே பொருளாதாரம் மிகவும் பின்தங்கி போயிருந்த சமயத்தில் இங்கிலாந்து அரசாங்கம் நிவாரணங்களை கொடுக்க தொடங்கினது.
பின்தங்கி போய்
அதாவது கடை உரிமையாளர்களுக்கு கடனாக பணம் கொடுத்தார்கள், வேலைக்கு போகாதவர்களுக்கு இருக்க பணத்தை கொடுத்தார்கள், பெரிய பெரிய கொம்பனிகளுக்கு சம்பளங்களை, ஊழியர்கள் சம்பளங்களை அவர்களை கொடுத்தார்கள். எல்லோருமே பாராட்டினார்கள் அந்த சமயத்தில். ஆனால் அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வரிகளை கூட்டினார்கள், பொருட்கள் விலைகளை ஏற்றினார்கள், வியாபார நிறுவனங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு இப்போ. அதே போலதான் இந்த நிவாரண பணிகள் இப்பொழுது ஒரு பணம் கொடுப்பது போன்ற விஷயங்கள் வரவேற்கப்பட்டாலும் இதற்கு பின்விளைவுகள்
அதிகமாக இருக்கு. மக்கள்கிட்டேருந்து வரியை எதிர்பார்க்கலாம்,
வரி கூடும், விலைவாசி கூடும். இன்னும் IMF வந்து கடன் கொடுக்க போகுது.
கடனை.
ஏற்கனவே IMF கிடுக்கு பிடியால் தான் அனுரா அரசாங்கத்தால் விலைவாசியை குறைக்க இல்லாமல் இருக்குது. அப்போ விலைவாசி ஏறத்தான் போகிறது. விமல் வீரவம்ச சொன்னது எனக்கு ஒரு சரியான கூற்றாக தான் தெரிகிறது. இதை சொல்கிறதால மேலே எனக்கு கவலையோடு தான் நான் சொல்கிறேன்.
அது ஒரு யாரோ ஒருத்தர் அந்த கொமெண்ட் செக்ஷனில் போன முறை வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கொமெண்ட் செக்ஷனில் இலங்கை சாபம் அடைஞ்ச பூமி, அதனால தான் இப்படியான பிரச்சனைகள் மாறி மாறி வருது என்று எழுதியிருந்தார். உண்மையில் போன வீடியோக்களில் பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே நன்றிகள், மனசார நன்றிகள். ஏனென்றால் நான் எதிர்பார்க்கல மாற்று கருத்துக்கள், அதாவது வித்தியாசமான கருத்துக்களுக்கு இடம் இருக்குமாண்டு. என்ன வெறும் பரபரப்பு செய்திகளை பிரேக்கிங் நியூஸை நாடுற உலகத்தில் மாற்று கருத்துகளுக்கு மக்கள் விரும்பி பார்ப்பார்கள் என்று நம்பிக்கை இல்லாமல் தான் நான் அந்த வீடியோ போட்டேன்.
இல்லை, மக்களுக்கும் விழிப்புணர்வும் இருக்கணும். ஒரே இதில் பாதையில் எல்லாரும் சொல்கிற மாதிரி போய் கொண்டிருக்காம உண்மையாகவே உண்மை தெரிய வேணும். என்ன இப்போ நாட்டில் உள்ள பிரச்சனை, உண்மையான பிரச்சனை என்னன்றது மக்களுக்கு தெரிய வேணும்.
உண்மையில் அனுரா அரசாங்கம், அனுரா அவர்கள் உண்மையில் மனசுத்தியோடு செயல்படுறார், நேர்மையான மனிதனாக இருக்கிறார். அது எல்லா மனிதர்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியுது. ஆனால் அது மட்டும் போதாது, சில சமயங்களில் அதிர்ஷ்டமும் கை கொடுக்கணும். அனுரகுமார திசநாயக்காக அதிர்ஷ்டம் கை கொடுக்க இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் IMF என்ற பிடியில் இருந்து நாட்டை மீட்கணுன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வரைக்க திரும்பி பார்த்தீங்கன்னா இயற்கை ஒரு பெரிய பின்னடைவை கொடுத்துருக்கு.
எத்தனையோ பில்லியன் அழிவை கொடுத்துருக்கு.
எத்தனையோ ஹெக்டர் ஏக்கர், ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, பாடசாலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. 697 700 பேர்கிட்ட இறந்திருக்கிறார். ஒரு பேரழிவு.
பெருதேனியா யூனிவர்சிட்டியே வெள்ளம் உள்ளிட்டு எத்தனையோ பெறுமதியான புத்தகங்கள் எல்லாமே அழிஞ்சிருக்கு. எத்தனையோ பெறுமதியான பொருட்கள் இல்லாத சேதமடைஞ்சிருக்கு. இப்போ அதே பெரிய ஒரு அழிவை வைக்கி
அப்படியான சந்தர்ப்பத்தில் இயற்கை வந்து அனுராவுக்கு கை கொடுக்க இல்லைன்னு தான் சொல்லுவேன், இலங்கைக்கே கை கொடுக்க இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏனென்றால் நான் அனுராவை வந்து லீ குவான் you போன்றவர்களோட ஒப்பிட்டுறான், ஆரம்ப காலத்திலே ஒப்பிட்டுனான்.
சிங்கப்பூர்
சிங்கப்பூர் பிரதமர். ஏனென்றால் அவரும் வந்து இப்படியான ஒரு இக்கட்டான நிலைமையில தான் இருந்தார். எப்போ என்றால் மலேசியாவும் சிங்கப்பூரும் ஒன்றாக தான் ஒரு காலத்தில் இருந்தது. திடீரென்று மலேசியா வந்து சிங்கப்பூரை தன்னுடைய மாநிலத்திலிருந்து விலக்கி சிங்கப்பூரை தனி நாடாக அறிவிச்சிட்டது. அப்ப லீ குவான் you அழுதார், ஓப்பனா பப்ளிக்கு முன்னால கூட்டத்தில் அழுதார், கண்ணீர் விட்டு. இப்படி செய்து விட்டார்களே எங்களை. ஏனென்றால் மலேசியாவில் தான் அவர்களுடைய பொருளாதாரமே தங்கி இருந்தது. மலேசியாவில் இருந்தால் நீர் வாரது. சிங்கப்பூர் ஒரு வெறும் நாடு, அங்கே எந்த வளமும் இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு எல்லாமே ஒத்துழைச்சது, நாட்டு மக்கள் ஒத்துழைச்சார்கள், சட்டத்தை போட்டது இது உலகம் ஒத்துழைச்சது, எல்லாமே ஒத்துழைச்சது. அவர் நாட்டை செம்மையாக அனுரா போல தான் கட்டியமைச்சார், நல்ல கடுமையான சட்டங்களை கொண்டு வந்தார்.
அனுராவும் அதே பாதையில் போக பார்த்தார்.
போகிறார்
கடுமையான சட்டங்களை கொண்டு வந்தார். போலீஸ் அதிகாரிகள் தவறு செய்தாலும் இன்றைக்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. போலீஸ்காரர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். பிஸ்கெட்டை பாதியை உடைச்சு கொடுத்து தக்ஷிக்கு கொடுத்த போலீஸ் அதிகாரி வேலையை விட்டு நிறுத்தப்படுறார். இப்படியான இந்த அடிப்படையிலே சட்டங்களை கொண்டு வருகிறார். சிங்கப்பூர் எப்படி என்றால் குப்பை ரோட்ல போடக்கூடாது, துப்பக்கூடாது போன்ற சட்டங்கள் லீ குவான் you தான் கொண்டு வந்தார். அந்த சட்டங்கள்லாம் நாட்டை அப்போ அந்த சட்டங்களை அனுரா கொண்டு வந்து எல்லாத்தையும் செம்மப்படுத்தி கொண்டு வரைக்க அயல் நாடு ஒன்றும் ஒத்துழைக்குது இல்லை, நாட்டு மக்கள் ஒத்துழைக்கிறார்கள் இல்லை, பௌத்தவாதம் ஒத்துழைக்குது இல்லை.
உயர்த்தினது.
அனுரா சந்திக்கிற பிரச்சனை இல்லை பாருங்க, பௌத்தவாதம் ஒத்துழைக்குது இல்லை, கட்சிகளுக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கும். ஆனால் இயற்கை கூட ஒத்துழைக்க இல்லை.
இல்லை, சட்டத்தை சரியாக இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கே அவர் அதையும் சொல்கிறார். இந்த கடத்தல்கள் இதுகளுக்கு சட்டங்கள் அதை சரியான இதில் தான் நிரூபினம். செம்மப்படுத்தும் ஒரு சட்டம் பிறகு ஒரு எங்களுக்கும் எங்களை அறியாமல் ஒரு நேர்மையாக இருக்க வேணும் என்ற ஒரு மக்களோட மனத்தில் இயற்கையாக வர வேணும் என்ன ஒரு அந்த ஒரு கட்டுப்பாடு.
லஞ்சம் லஞ்சம் ஊழலை இல்லாமல் பண்ணினார். கல்வி தராதரத்தை உயர்த்தினார். இன்றைக்கு உலகத்திலேயே அதி உயர்ந்த கல்வி தராதரம் கூடிய மாணவர்கள் சிங்கப்பூர்லேருந்து தான் வர்றார்கள். இன்றைக்கு அமெரிக்காவை மிஞ்சின ஜிடிபி, ஒரு தனிநபர் பொருளாதார வளர்ச்சியில் அமெரிக்காவை மிஞ்சி சிங்கப்பூர் இருக்குது. இவ்வளவுக்கும் சிங்கப்பூரில் ஒன்றுமே இல்லை. இவ்வளவுத்தையும் லீ குவான் you எப்படி ஆரம்பித்தார் என்றால், உள்ள வளம் இல்லாத நாட்டில் சில கட்டுமானங்களை சரியாக போட்டார். துறைமுகம், டேக்ஸ் குறைவான தளத்தை உருவாக்கினார். அப்போ வெளிநாடுகள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிச்சு.
நீங்கள் சொன்ன மாதிரி இன மத இது இல்லை அவர்கிட்ட. இப்போ சிங்கள, இப்போ ஸ்ரீலங்காவில் சிங்களா முஸ்லீம் இப்போ ஒரு இனவாத கருத்து அரசியல்வாதிகள்கிட்ட இருக்குது.
அதாவது அந்த ஒரு நோய் வந்து இலங்கையில் இருக்கிறபடியாக அதிலேருந்து மீண்டு வெளியில் வர சரியான கஷ்டம் இல்லைவா? அப்போ அப்படி இருக்க இயற்கை கூட இப்படி ஒரு அடியை கொடுத்தபடியாக எனக்கு தெரியல. விமல் வீரவம்ச சொல்கிறதுல அது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு தான் நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இலங்கை அரசாங்கம் நிதியுதவிகள் ஆக்களுக்கு மக்களுக்கு கொடுக்க இந்த நிதியுதவி எங்கே இருந்து வருது, அந்த செலவை எங்கே இருந்து மிச்சப்படுத்த போறார், அது அடுத்த வருஷம் தான் எங்களுக்கு தெரியும். அதை விட இன்னும் சூழல் வெப்பமயமாதால இன்னும் பல பிரச்சனைகள் வந்து இருக்கு,
இன்னும் இப்போ இயற்கை வார்னிங் கொடுத்த யாழ் வடக்கு கிழக்கில்
இன்னும் பெறப்போகுது. இப்போ மழை பெய்தோன்னு இருக்குது. இப்படியான காலகட்டத்தில் கட்சி பேதம் இன மத பேதம் இல்லாமல் எல்லோரும் ஒத்துழைக்க வேணும். சந்திரிகா குமாரதுங்கவை பற்றி நிறைய கொமெண்ட்ஸில் அதில் படித்தேன். உண்மையில் சந்தோஷமாக இருக்குது. ஏனென்றால் நிறைய தமிழர்கள் பலர் தங்களோட மனதுக்குள்ள வச்சு கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ தான் வெளியில் வருது. என்ன அவர்கள் பேச தயக்கமாக இருந்தார்கள். சந்திரிகா குமாரதுங்களை அபிமானம் உள்ளவர்கள் கூட அதை சொல்வதற்கு தயக்கமாக இருந்தார்கள். ஏனென்றால் எங்களுடைய மீடியாக்கள் ஒருத்தரை கூடாதவர் என்று காட்டினால் அவர் கூடாதவர் சம்பந்தமான செய்தியிலேயே போட்டுக் கொண்டிருக்கும். அவருக்கும் ஒரு நல்ல முகம் இருக்கின்றதை காட்ட மறுக்கும்.
ம்.
என்னோட சந்திரிகா குமாரதுங்க கணவர் வந்து இன மத பேதமற்றவர். அனுரகுமார திசநாயக்காவோட நல்ல மனிதர் விஜயகுமார் ரணதுங்க அவர்.
ஓ, கணவன்.
அப்படிப்பட்ட ஒரு கணவர் தான், கணவருடன் வாழ்ந்தவர் தான் சந்திரிகா குமாரதுங்க. ஆகவே அவர் மீது நாங்கள் சேர இறைக்கும் பொழுது யோசிக்க வேணும்.
இல்லை, அவாட்டையும் இனமதம் குறைபடுதான் சொல்லலாம். அவர் அவன் மகள் திருமணம் செய்தது ஸ்ரீலங்கன் தமிழனை தமிழ் தான் மரி பண்ணின அவன் மகள்.
அப்படியா? நீங்கள் பார்த்தீங்களா என்றால் சந்திரிகா குமாரதுங்கன்ற பாட்டனார் டயஸ் பண்டாரநாயகா அவர் வந்து இலங்கையிலேயே அதி உயர் பணக்காரர். சொந்தமாக மிருக காட்சி சாலையை தன் ஒரு இடத்துல வச்சிருந்தவர். அவ்வளவு பெரிய பணக்காரர். வெளிநாடுகளில் கூட அப்படி ஒரு மிருக காட்சி சாலை இல்லை. அவருடைய வீட்டில் வேலை செய்வதற்கு வெளிநாட்டில் இருந்து வேலைக்காரர்கள் வந்தார்கள். அதாவது இங்கிலாந்து, அயர்லாந்திலிருந்து வேலைக்காரர்களை எடுத்தார் சந்திரிகாவினுடைய பாட்டனர். SWRD Bandaranaike சந்திரிகாவுடைய தந்தை செய்த ஒரு மிகப்பெரிய தவறு இனவாதத்தை கொண்டு வந்தது, மதவாதத்தை கொண்டு வந்தது, அரசியல் கொண்டு வந்தது. அந்த பாவத்தை துடைப்பதற்கு சந்திரிகா முயன்றிருக்கிறார். ஆனால் அதை எந்த மீடியாக்களும் வெளியில கொண்டு வர இல்லை. ஓகே நண்பர்களே, வேற என்ன, எனக்கும் தொண்டை சரியில்லை. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.